உலகின் மிகப்பெரிய வைரச் சுரங்கம் எங்கு உள்ளது? தென்னாப்பிரிக்கா. மகாராஷ்டிரத்தில் அதிகமாக விளையும் பயிர் எது? பருத்தி. நறுமணப் பொருட்கள் அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? கேரளா. இரத்தம் உறைதலின் பயன் என்ன? அதிக இரத்தம் வெளியேறாமல் தடுக்க. உலகின் மிகப்பெரிய தீபகற்ப நாடு எது? இந்தியா. ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலைநீளம் கொண்டுள்ளது? சிகப்பு. மழை குறைவதால் எந்த நிலங்கள் அதிகரிக்கின்றன? வறண்ட நிலங்கள். இரத்த சிவப்பணுக்களின் வாழ்நாள்? நூற்றி இருபது நாட்கள். கதிர்வீச்சின் அலகு? ராண்ட்ஜன். இந்தியாவில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் இடம் எது? நாசிக். பிறந்த குழந்தைக்கு முதலில் கொடுக்கப்படும் நோய் தடுப்பூசி எது? B C G. தென் மத்திய மண்டலம் எத்தனை ரயில் நிலையங்களை கொண்டுள்ளது? ஏழாயிரம் ரயில் நிலையங்கள். இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு?
ஏழு புள்ளி மூணிலிருந்து ஏழு புள்ளி ஐந்து. இந்தியாவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி முதன் முதலாக அமல்படுத்தப்பட்ட மாநிலம் எது? Kerala. Please like and subscribe. Thank you.